சாமி பேசாமல் எப்படி கட்டுறது? ஒரு சாமி இருக்குது, அந்த சாமி யார்கிட்டையும் பேசக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் பேசணும், வேறு யார்கிட்டையும் பேசக்கூடாது. அது எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் பண்ண முடியாது. சரி, ஒரு சாமியை முதல்ல கட்ட முடியுமா? சாமியை வந்து கட்டிட்டாங்க, அதனால தான் சாமி அவங்ககிட்டயே பேசுது, வேற யார்கிட்டையும் பேசலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்மளுடைய இயலாமை, நம்மளுடைய அறியாமை. சாமி யார்கிட்ட பேசும்? சாமி யார்கிட்ட பேசும்னா அந்த தெய்வத்துக்கு உண்மையுமாக நேர்மையுமாக சத்தியமாக பக்தியாக காணிக்கை செலுத்தி அந்த தெய்வத்தை நாளும் வணங்கி யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சாமி நான் இருக்கேன்னு கூட காட்டி கொடுக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு தான் காட்டும். நான் வந்து சாமியை பற்றியே குலதெய்வத்தை பற்றியே நினைக்கல, குலசாமியை பற்றியே நினைக்கல, தெய்வத்தை குல குலதெய்வ கோயிலில் கூட ஏதாவது ஒரு நல்ல ஒரு செயல் வந்தாலும் அந்த செயலுக்கு நான் கூட நிற்கலை, உறுதுணையாக நிற்கலை, நான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன், குலசாமியை பற்றி நான் பயப்படுறேன் அப்படின்னா என்கிட்ட எப்படி சாமி பேசும்? அதுதான் முதல் தகுதி. அந்த தகுதியவே இழந்துருவோமே, அப்புறம் எப்படிங்க சாமி பேசும்? சாமியை இப்போ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சாமி வருது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏப்பா ஓ மேலே தான் சாமி வருது, உங்ககிட்ட தான் சொல்லுது, எங்கள் எங்கள் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டுது, எங்கள் யாருக்கிட்டையுமே பேச மாட்டுது. ஏன் பேச மாட்டுது? ஏன் அவர் ஒருத்தர்கிட்ட பேசுது? அவர் வந்து சாமியை வந்து அப்படியே வசியம் பண்ணி, சாமிக்கு செய்வனை பண்ணி, சாமிக்கு ஒரு சில ஒரு சில தந்திரங்கள் பண்ணி மந்திரங்கள் பண்ணி அப்படி பண்ணி வச்சுட்டா சாமி பேசாதா? முதல்ல தெய்வம் வேற, மனுஷன் வேறங்க. தெய்வத்திட்ட என்ன பேசும் தெரியுமா? தெய்வத்திட்ட பேசுகிற ஒரே ஒரு விஷயம் நல்ல மந்திரங்கள் தான் பேசும். அந்த மந்திரங்கள் தெரிஞ்சவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. மந்திரங்கள் அந்த காலத்தில் நிறையா இருந்துச்சு. இப்போ அந்த அளவு அந்த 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 மந்திரங்களோட உயிர்ப்பு தன்மையே இப்போ இல்லை. அப்போ அந்த மந்திரங்கள் இப்போ தெரிஞ்சவங்க கூட ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மந்திரங்களுக்கு தான் தெய்வம் அவங்க காட்டுற அந்த மந்திரங்களுக்கு, அவங்க செய்கிற அந்த உபாசனைகளுக்கு அந்த தெய்வம் அவங்களுக்கு முகம் பார்க்கும், அவங்க வேண்டதை கொடுக்கும். இது ஒன்று தான். அதுக்காண்டி அந்த மந்திரங்களை வச்சு தெய்வத்தை கட்டிடணும், கட்டி வசமாக வச்சுக்கிறதெல்லாம் முடியவே முடியாது, காலத்துக்கும் சாத்தியமே கிடையாது. ஏன்? அந்த மந்திரத்தை படைத்ததே தெய்வ சக்தி தான். சாமியை முதல்ல யாராலையும் கட்ட முடியாதுங்க. ஏதாவது வா நம்ம வந்து எனக்கு தீவனம் பண்ணிட்டாங்க, சாமியை கட்டித்தான் என் கண்ணை மறைச்சு தான் என்னை செய்கிறாங்க, அதெல்லாம் தவறு. அப்படி இல்லை. அதாவது இந்த பதிவின் மூலியமா இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இருக்கணும். ஏன்னா நிறையா பேர் சொல்லுவாங்கல்ல, ஒரு கும்பு இருக்குது, அந்த கும்பில் நிறையா குலமக்கள் இருக்காங்க, அந்த குலமக்கள்கிட்ட இப்போ சாமி என்ன எங்ககிட்டலாம் யாருக்கிட்டையுமே பேச மாட்டுது, இவர்கிட்ட தான் பேசுது, இவருக்கு தான் இதை செய்ய சொல்லு சொல்லுது, எங்கிட்டலாம் சொல்லலைன்னா ஏன் சொல்லலை, எதுக்கு சொல்லலை? அதுக்காண்டி சாமி அவர் அவர் அந்த அளவு உங்களை விட ஒருபடி மேலே அந்த சாமியை நினைக்கிறாருங்க, வணங்குறாரு. உங்களை விட ஒருபடி மேலே அந்த தெய்வத்தை அவங்க குடும்பம் அனுசரித்து தெய்வத்துக்கு வீட்டில் கூட பக்தியுமா நேர்மையுமா இருந்து வீட்டில் அனுதினமும் படைக்கிற படையலை கூட அந்த சாமிக்கு படைச்சி வச்சுட்டு தான் அவங்க வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றாங்க.
பயபக்தியா சாமி வந்துருச்சே, சாமி நம்ம மேலே வந்துருச்சு, நம்ம நல்லா இருக்கணும், மடியில நெருப்பை கட்டிக்கிட்டு அவங்க இருக்காங்க, அதனால அவங்ககிட்ட பேசுங்க. அப்படி இருந்தா தானே என்கிட்ட பேசு. நீங்க அப்படி இருந்து பாருங்க, இருந்து பார்த்துட்டு சொல்லுங்க. சாமிக்கு நல்லா சாமி ஆடி உங்க சாமி வருதா, வெள்ளி செவ்வா இல்லைன்னா நாலு சமைக்கிற சாப்பாடு எடுத்து சாமி முன்னாடி படையலை போட்டுட்டு சாமிக்கு கொடுத்துட்டு நீங்க சாப்பிடுங்க. சுத்தபத்தமா இருங்க. தெய்வத்தை நாளும் நினைங்க. தெய்வத்துக்கு என்ன தேவை அதை பத்தி சிந்திங்க. தெய்வத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. சாமிக்கு இதெல்லாம் குறைபாடு இருக்கு, குலதெய்வ எல்லைக்கு குறைபாடு இருக்கு, குல மக்களுக்கு குறைபாடு இருக்கு, இதெல்லாம் பார்த்து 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 நீங்க செய்யுங்க. உங்கள்கிட்ட பேசாம சாமி வேற யார்ட்டுங்க பேச போகுது? நீங்க உங்க மேல சாமியே வரலனாலும் உங்கள்கிட்ட தாங்க பேசும், வேற யார்கிட்டையும் பேசிடாது. அதனால இந்த பதிவுல சாமி பேசுறதை எப்படி கட்ட முடியும், சாமியை பேச விடாம எப்படி கட்ட முடியும், இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் வேறு மனிதன் வேறு. மனித சக்தியால தெய்வத்தை கட்டுப்படுத்த முடியாது. தெய்வ சக்தியை கட்டுப்படுத்த ஒண்ணு மந்திர சக்தி, சத்தியத்துக்கு நீதிக்கு நேர்மைக்கு நிற்கிற ஒரு சில மந்திரங்கள் தான். அந்த மந்திரங்களுக்கு தான் சாமி செவி கொடுக்கும். இன்னொருத்தவங்களும் செவி கொடுக்கும். யாரு? அவங்க சுமக்கிற சாமியாடி. கடுமையான விரதத்துல தெய்வத்தை நினைச்சு பரிபூரணமா நினைச்சு அழைச்சாங்கன்னா அவங்க உண்மை நேர்மையா இருந்தா அவங்க அழைக்கிறதுக்கு செவி கொடுத்து அந்த சாமியாடிக்கிட்ட போய் மேலே வரும். மேலே வந்து எல்லாத்துட்டையும் பேசும். அப்ப இதுதானே தவிர வேற யாராலும் எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சாமியை கட்ட முடியாது, சாமியை பேச விட முடியாது, பேசாம இருக்க முடியாது. அதனால இதெல்லாம் வந்து இது நம்ம யார் எப்படி இருந்தா அறிவோம் அன்பர்கள். குலதெய்வத்தை நாளும் நினைச்சு குலதெய்வம் தான் எல்லாம்னு நினைக்கிற ஒரு சில அன்பர்களுக்காக உரிமையோடு சொல்றேங்க. தெய்வ சக்தி மகத்துவமானதுங்க, நம்மளுக்கெல்லாம் மேலைங்க, நம்ம மனுஷங்க. குலதெய்வ சக்தி மேலே. நாம நம்மளால அதை வந்து ஏதோ நாம நாம பிடிச்சி வைக்கிற கொலக்கட்டை கிடையாது, நாம பிடிச்சி வைக்கிற அரிசி மாவு கிடையாது. நாம நாம சரியா தெய்வத்துக்கு நாம நேர்மையா இருந்தா தான் தெய்வமே பார்க்கும். இல்லைன்னா பல வருஷமா பல தலைமுறையா கூட நம்மளை பார்க்காம போயிடும். அதனால அறிவோம் அன்பர்கள், அது போன்ற கருத்துக்களை நீங்க இருந்தாலும் அதை நீங்க மாத்திக்கங்க. சாமி பேசாம எப்படி கட்ட முடியும் அப்படின்னா கட்டவே முடியாது. சரிங்க, அப்புறம் எப்படிங்க மந்திரங்கள் ஆஹ் கட்ட முடியும்னு சொல்றீங்க? அப்போ மந்திரங்கள் ஒரு சில பேர் இப்போ இருக்காங்களா, அந்த சாமியாடி கற்றுக்கிட்டு இருக்காங்களா? அந்த மந்திரத்தை வச்சு அந்த சாமி இருக்கிற எல்லையில் ஏதாவது ஒரு பொருளை வச்சு இவங்க இருக்கிற அந்த மந்திரத்தை சொல்லி அந்த அந்த பொருள் மூலியமாக அந்த தெய்வத்தை கவர்ந்து அதனால சாமியை பேச விட மற்றவங்ககிட்டலாம் பேசாமல் நம்மகிட்ட பேச வைக்கிறாங்க அப்படின்னு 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 ஒரு சில பேர் கருத்து இருக்கான். வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை ஏ இப்போ ஒரு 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 சின்ன ஒரு செய்வினை சார்ந்த ஒரு பொருளை எடுப்போமே. ஒரு எதுக்கு ஒரு செய்வினை வந்து ஒருத்தவங்களை முடக்குது, அந்த பொருள் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில மந்திரங்களை பிரயோகித்து அந்த பொருளுக்கு ஒரு சக்தியை கொடுத்து நாளை அங்கே உருவேற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அங்கே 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 பழிக்கப்பட்ட அந்த சத்தியத்துக்கு நீதிக்கு எதிராக தீவினைகளுக்காக அங்கே திரிக்கப்பட்ட அந்த மந்திரங்கள் அந்த அந்த தகட்டில் பேசி அங்கே இருக்கிற ஒரு சில நெகட்டிவ் வைப்ரேஷனை, இறை சக்தியை அணுக விடாமல் அங்கே இருக்கிற ஒரு சில கஷ்டங்களை கொடுத்து நொடிக்கும். அதுதான் அந்த இடத்துல நடக்கும். இது எங்கே செய்யலாம்னா வேற வெளி இடங்கள்ல தான் இது போன்ற அந்த மந்திரங்களை வச்சு நம்ம செய்ய முடியுமே தவிர, மந்திரங்களை கற்றுக் கொடுத்த மந்திரங்களை பிறப்பு பிறப் பிறப்பிச்ச குலதெய்வங்களுக்கு எதிராக அதை வச்சு பண்ண முடியாது. ஏன்னா குலசாமிக்குள்ளேயே மந்திர தந்திரங்கள் தெரிஞ்ச தெய்வம் எக்கச்சக்கமாக இருக்கும். கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினா, மந்திரத்துக்கு எதிர் மந்திரத்துக்கு போட்டு அப்படி செயல் செய்யணும்னு நினைச்சா உடனே அங்கே போட்டு விட்டுரும். அதனால அன்பர்களுக்கு இது போன்ற மூட நம்பிக்கைகளிலிருந்து நாம் த தளர்ந்து வரணும். தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. ஏன் என் சாமி என்கிட்ட பேசலைன்னா நான் நேர்மையா இல்லை, நான் உண்மையா இல்லை, நான் சத்தியமா இல்லை, நான் ஒரு நல்ல மனிதனா இல்லை, எனக்கு நிறைய போதை பழக்கம் இருக்குது, எனக்கு நிறைய கெட்ட பழக்கம் இருக்குது, நான் வந்து மனிதாபிமானம் இல்லாதவனா இருக்கேன், நான் யாருக்கு உதவி செய்யாதவனா இருக்கேன், நான் வந்து சுயநலமாக இருக்கேன், யார் எப்படி போனால் என்ன நம்ம நல்லா இருப்போம்னு இருக்கேன், அவங்க செஞ்சா செய்யட்டும் நம்ம போய் பார்த்து கூட நிற்போம்னு இருக்கேன். இது போன்ற குணங்கள் இருந்தால் என்கிட்ட சாமி பேச பேச. இது எதுவுமே இல்லாமல் நீதியும் நேர்மையும் உண்மையும் சத்தியமா தெய்வம் ஒன்று தான், மனுஷன் வேற தெய்வ சக்தி வேற. தெய்வ சக்திக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்கணும். மனுஷனுக்கு மனுஷனையும் தெய்வ சக்தியை நாம கம்பேர் பண்ணக்கூடாது. சாமியை வச்சு சாமியாடியை வச்சு சாமியை கணிக்கக்கூடாது. சா சாமியை வச்சு சாமியாடியை கணிக்கக்கூடாது. இது போன்ற ஒரு சில நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு இந்த இது விஷயங்கள் இருந்தால் தான் சாமியை நான் நெருங்க கூட முடியும், சாமி இருக்குங்கிறத நான் உணரக்கூட முடியும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா சாமி என்கிட்ட வராது, எனக்கு கனவுலையும் காட்டாது. சாமி அதிகமாக பேசுறது கனவுகள் மூலமாக, அசரீத வாக்குகள் மூலமாக. அந்த கனவுகள் மூலமாகவும் வராது, அசரீத வாக்குகள் மூலமும் வராது, இயற்கை தெய்வங்கள், இயற்கை விலங்கினங்கள், இயற்கை உயிரினங்கள் கூட வராது. இந்த இடத்துல ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கும்பு இருக்குது. அந்த கும்புல வந்து சாமி இருபத்தோரு தெய்வத்துக்கு ஒரு தலைமை தெய்வம். அந்த தலைமை தெய்வம் ஒருத்தருக்கு வருது. அந்த தலைமை தெய்வம் ஒருத்தருக்கு வருதுன்னா அவர் வந்து ஒரு சில விஷயங்களை அவர் கனவுல காட்டுது. அப்போ கனவுல காட்டும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்பா அவருக்கு தான் கனவு வருது, அவருக்கு தான் சாமி வருது, மற்ற யாருக்கும் சாமி வரலையா, கனவுல காட்டலையா, அப்புறம் எப்படி அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவர் கேள்வி முன்வைக்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என் மேலே சாமி வந்ததுக்கு சான்று நான் உங்களுக்கு எத்தனை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, என் சாமி என்கிட்ட பேசுனதை சொன்னாலும் புரியாது, எனக்கு கிடைச்ச அந்த வலிகளும் வேதனைகளும் எனக்கு கிடைச்ச பிள்ளைகளும் ஏவலும் செய்வனையை சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு புரியுற மாதிரி ஒன்று சொல்கிறேன், என் மேலே சாமி வந்ததுக்கு சான்று அந்த குலதெய்வ எல்லையில் நம்ம சாமி நம்ம எல்லையில் அந்த இடத்துல எல்லா தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் வச்சோம்.
கும்பாபிஷேகம் வைக்கும்போது அந்த இடத்துல கோபுரம் கூட, அந்த கோபுரம் கட்டாம கும்பாபிஷேகம் வச்சோம். அந்த நேரத்துல நம்ம சாமி நம்ம மக்களுக்கு கஷ்டப்பட்டு போட்ட பணத்துல நமக்கு எல்லையை கட்டி நமக்கு நல்லா ஒரு இருப்பிடத்தை கொடுத்து நமக்கு ஆயுதங்களை கொடுத்து எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து வந்து என்னைய கும்பிடுதுங்க. என்னை இப்போ வந்து பெரிய பெரிய கோபுரம் கட்டலாட்டினாலும் என்னை நல்லா மன நிறைவா ஒன்றா கண்ணால் முடிஞ்ச காசை போட்டு காணிக்கையை போட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு போய் நாம் இருப்போம்னு ஆசீர்வாதத்தை காட்டுவோம்னு கோபுரமே கட்டாத ஒரு ஒரு பழைய கோபுரத்துக்கு அந்த அவங்க அங்கே அந்த சுற்றுச்சுவர் எடுத்த அந்த ஒரு கும்பாபிஷேக நிகழ்வு நடக்கும்போது அங்கே கருடவான் ஒன்றுக்கு ரெண்டு நல்லா மூணு ரவுண்ட் அடிக்கிறாரு, பரிபூரணமாக காட்சி கொடுக்குறாரு. அதை கண்ணறக்க பார்த்துட்டு அவங்க இது போன்ற குற்றங்களை முன் வைக்கிறாங்க. இந்த இடத்துல யார் செய்யறது பிள்ளைங்க? இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம நம்மளை சரி பண்ணிக்கிறணும். இதை வந்து நாம செஞ்சோம்னா மேலும் மேலும் நம்மளுடைய குலதெய்வ பார்வையை நாம இழந்துருவோம். அதனால சொல்றேன் அன்பர்கள், இது போன்று தெய்வத்தை கட்டிட்டாங்க, சாமி ஒருத்தட்டு தான் பேசு, மற்றவங்கிட்ட மற்றவங்ககிட்ட பேசலை அப்படின்னு நாம தப்பாக எதையும் கண கணக்க கணக்கக்கூடாது, சொற்களை கற்களா வீசக்கூடாது. ஏன்னா அவங்க மேலே நீங்கள் எரியிற அந்த சொல்லு கல்லா போய் விழுகும்போது அவங்க காயப்படுவாங்க. அந்த காயத்துக்கு மருந்து குலதெய்வம் கொடுத்தாலும் அந்த காயத்தை ஏற்படுத்தவங்களுக்கு ஏற்படுத்தினவங்களுக்கு ஒரு சில பழிபாவ செயல்கள், ஒரு சில கஷ்டங்கள் வந்து சேரும். அதனால இது போன்ற செயல்கள் அன்பர்கள் யாரும் சொல்லக்கூடாது. அதை புரிதல் வந்து நல்லா அழகா மகத்துவமா இருக்கணுமே தவிர இது போன்று மூட நம்பிக்கைகளுக்கு ஏதுவாக நாம இது போன்று நம்மை நாமளே ஏமாற்றிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக சாமி எப்படி பேசாம இருக்க முடியுமா, சாமியை கட்ட முடியுமானா யாராலையும் கட்ட முடியாது. மனிதன் வேறு, இறைவன் வேறு, மனி தெய்வ சக்தி வேறு. அங்கே மந்திரங்கள் மட்டுமே பேசும். அந்த மந்திரங்களை உருவாக்கியதே தெய்வங்கள். அந்த தெய்வங்களுக்கு எதிராக அந்த மந்திரங்கள் செயல்படாது. அந்த தெய்வ அந்த அந்த மந்திரங்களுக்கு எதிர்மந்திரமே ஒரு தீவினைகள் வந்தாலும் அந்த எதிர்மந்திரத்தை போட்டு அங்கே இருக்கும் அந்த ஒரு சில மாந்திரீக தெய்வங்கள், உடன் தெய்வங்கள் இருந்து அதை காத்து கொடுக்கும், கட்டு வராமல் பார்த்து கொள்ளும் என்பதற்காக நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.